வணக்கம் உறவுகளே. எங்கட ஊருக்கு வந்து பார்க்கிற திசையெல்லாம் பச்சை வயல், ஒரு பக்கம் நீலக்கடல், தென்னை பனைச்சோலையும் அதின் வாசமும் வெண்ணிற மணலும் குளங்களும் என்று இயற்கை அழகால நிரம்பின எங்கட கிராமத்தை தேடி வந்து வெளிநாட்டு பறவைகளும் அடிக்கடி எங்களை பரவசமாக்கும். எங்கட ஊராக்கள் கல்வி, கலை, விளையாட்டு, கலாச்சாரம், பண்பாடு என்று எல்லாத்திலேயும் எப்பவுமே முதலிடம்தான். இதால நாங்கள் அரியாலை ஊரார் என்று சொல்றதில எங்களுக்கு எப்பவுமே பெருமைதான். இவ்வளவு அழகும் பெருமைகளும் உள்ள எங்கட ஊருக்கு கழிவு சுத்திகரிப்பு மையம் வரப்போகுதுன்றதை கேள்விப்படுகிறதை நினைக்க இவ்வளவு சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது தெரியுமா? அந்த ஒரே ஒரு ஒடுக்கமான அரியாலை கிழக்கு வீதியால இனி தொடர்ச்சியா அழுக்கு குப்பைகளை காவிக்கொண்டு குப்பை டிராக்டர்கள் வரப்போகுது. இனி வயல்கள்லையும் கடல்லையும் ஷாப்பிங் பேக்குகளும் கழிவுப் பொருட்களும் பறந்து பரவி மிதக்க போறதை நினைக்க பேரானந்தமா இருக்குது. இப்பத்தான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடத்தை அழகாக்கி வெளிநாட்டு உள்நாட்டு டூரிஸ்ட வர பண்ணுறான். இனி அவன் மூக்க பொத்தி கொண்டு மனமில்லாம வரப்போறதை நினைக்க மனசு நிறைஞ்சிருக்குது. ஒரு கால் யாழ்ப்பாணத்திலிருந்து வட்டுக்கோட்டை சந்திக்கு காக்கதீவு கல்லுண்டாய் வெளியால போனா எப்படி இருக்கும்? கழிவுகளை கொட்டுற அந்த இடத்தால போய் வர எங்களுக்கு கொஞ்ச நேரம் சுவாசிக்க முடியலையேண்டா அந்த இடங்கள்ல நித்தமும் வசிக்கிற சனங்களோட நிலைமை எப்படி இருக்கு? கழிவகற்றல் மையத்தால காக்கதீவு கல்லுண்டாய் சனம் பெற்ற அந்த இன்பத்தை கிழக்கரியால சனமான நாங்களும் பிற காரணமான நல்லூர் பிரதேச சபையினரை நாங்கள் மனதார பாராட்டி வாழ்த்தத்தான வேணும். கழிவுகளை காசாக்குற நாடுகள் எங்க, காசை கழிவாக்குற நாங்கள் எங்க? இயற்கை கழிவுகளை உரமாக்கலாம், பிளாஸ்டிக் கழிவுகளை மீள பாவிக்கலாம். இது எல்லாம் முறையாக செய்து காசாக்காமல் எங்கேண்டாலும் கொண்டு போய் கொட்டி காசை கழிவாக்குறதுக்கு எங்களை விட்டா யாரும் இல்லை. வயலையும் கடலையும் தென்னை பனைகளையும் நம்பி சீவியம் நடாத்துற குடும்பங்கள் நிறைய இருக்குது. வெளிநாடுகள்லையும் வெளி மாவட்டங்களிலையும் வெளியிடங்கள்ல இருந்து ஊரின் அழகை கண்டு பொழுதை மகிழ்ச்சியா கழிக்கிறவையால வருமானம் உழைக்கிற வியாபாரிகள் இப்பத்தான் உருவாகினம். இது எல்லாம் பாழாக்க கழிவு மையம் அவசியம்தானே.
கிழக்கரியாலையில கழிவு மையத்தை துவங்கி எதிர்காலத்தில் எங்களுக்கு நல்லது நடக்க நினைச்ச நல்லுள்ளம் கொண்ட நல்லூர் பிரதேச சபையை நாங்களும் வாழ்த்துறோம். எங்கட வாழ்வாதாரமான வயலும் கடலும் கழிவால் பரவச் செய்து உலவெக்க போற நல்லூர் பிரதேச சபையின் நல்ல செயலுக்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் நிச்சயம் கிடைக்கும்.